அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் முனீஸ்வரன் கதையை பற்றி உங்களுக்கு தெரியுமா சொந்தங்களே? சிவபெருமானை மட்டும்தான் ஈஸ்வரன் என்று அழைப்பார்கள். சிவனுக்கு பிறகு இரண்டு பேருக்கு மட்டுமே ஈஸ்வரன் பட்டம் கிடைத்திருக்கிறது. அதில் ஒருவர் தர்மத்தை காக்கும் சனீஸ்வரன், மற்றொருவர் முனீஸ்வரன் ஆவர். இந்த முனீஸ்வரன் சிவபெருமானின் காவலர்களில் ஒருவர். முனீஸ்வரன் கிராமங்களில் அதிகமாக கோவில் கொண்டிருக்கிறார். அவர் கிராமங்களை இரவு நேரங்களில் காத்து துஷ்ட சக்திகளை அடியோடு ஒழித்து கட்டுவார் என நம்பப்படுகிறது. அந்த முனீஸ்வரன் அவதரித்த வரலாறை பற்றி இப்போது நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். கிராமத்தின் எல்லையில் மிரட்டும் தோணியில் கையில் அரிவாளுடன் பெரிதாய் கட்டையுடன் அமர்ந்திருக்கும் சிலை, அவருக்கு முன்னால் இரண்டு கால்களையும் தூக்கியவாறு இருக்கக்கூடிய குதிரை சிலை என்று கம்பீரமாய் நிற்கும் எல்லை தெய்வம்தான் இந்த முனீஸ்வரர். இவர் சிறு தெய்வங்களில் முக்கிய சிறு தெய்வமாக கருதப்படுகிறார். இரவு நேரங்களில் அந்தந்த கிராமங்களில் வலம் வருவதாகவும் நம்பப்படுகிறது. இவர் தவறு செய்பவர்களின் தலையில் அடிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. முனீஸ்வரர் ஒரு சைவ சிறு தெய்வமாகவும் பல கிராமங்களில் காவல் தெய்வமாகவும் இருந்து வருகிறார். பல கிராம மக்கள் அவருக்கு கோவில் கட்டி திருவிழா நடத்தி வழிபட்டு வருகின்றனர். இவர் பலருக்கும் குல தெய்வமாகவும் வீட்டில் எந்த விசேஷம் நடந்தாலும் இவருக்கே முதல் மரியாதை கொடுக்கப்பட்டு வருகிறது. இன்னும் இவரை கிராமங்களில் வீடுகளில் குடும்பத்தில் ஒருவராகவே பார்த்து வருகின்றனர். ஆனால் புராணங்களின்படி இவருக்கு இன்னொரு கதையும் இருக்கிறது. என்ன தெரியுமா? முன்னொரு காலத்தில் அந்தகாசுரன் எனும் அசுரன் தேவலோகத்தையே ஆட்சி புரிய வேண்டும், எனக்கு சிவனாலும் விஷ்ணுவாலும் அழிவு ஏற்படக்கூடாது என்று பிரம்மனிடம் வேண்டி வரம் பெற்றாராம். பின் தேவர்களையும் மக்களையும் வதைத்து இடையூறு செய்து வந்தான். அந்த அசுரனிடமிருந்து தங்களை காக்கும்படி அன்னை பராசக்தியை அனைவரும் வேண்டினர். பின் பார்வதி அம்மன் காத்தாயி என்ற பெயரில் பூமியில் அவதரிக்கிறார். அசுரனை அழிக்க காத்தாயம்மன் லாடமுனி, முத்துமுனி, செம்முனி, கருமுனி, கும்பமுனி, வால்முனி, சட்டைமுனி என்று ஏழு முனிகளை உருவாக்கினாராம். அவர்கள் அனைவரும் சேர்ந்து அந்தகாசுரனை அடக்கி வதம் செய்தார்கள். பின்னர் முனிகள் அனைவரும் ஒரே வடிவமாக கலியுகத்தில் மக்களை காப்பதற்காக பூமிக்கு வந்தனர். இவர்களின் அம்சமாக விளங்குபவர் தான் இந்த முனியப்பன். என்னதான் இப்படி ஒரு புராண கதை இருந்தாலும் இவர் சிறு தெய்வமாகவும் நமது முன்னோர்களில் ஒருவராகவும் மட்டுமே இன்றளவும் பார்க்கப்பட்டு வருகிறார். இன்றும் இவருக்கு நடத்தப்படும் திருவிழாக்களில் கலந்து கொள்ள எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் வெளியூரிலிருந்து கிராமங்களுக்கு படையெடுத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் இல்லையா? இது உண்மை என்றால் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா, உங்களுக்கு முனீஸ்வரர் ரொம்பவே பிடிக்கும்னா, அவரோட சக்தி பற்றி நிறையவே தெரியும்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. சொந்தங்களே, இந்த வீடியோவில் நான் கும்பகர்ணன் கேள்விப்பட்டிருப்பீங்க.
யாராவது நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்தாங்க, இல்ல எப்ப பார்த்தாலும் தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பேர் சொல்லுவோம், கும்பகர்ணனோட கூட பிறந்தவங்க மாதிரி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? சோ அந்த மாதிரி கும்பகர்ணன் அப்படின்னாலே அவர் வந்து தூக்கத்துக்கு பெயர் போனவர், தூங்கிட்டே இருப்பார் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? சோ இந்த கும்பகர்ணன் ஆறு மாதம் தொடர்ந்து தூங்குவதற்கு சொல்லப்படக்கூடிய காரணத்தை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். ராமாயணத்துல ராவணனின் இளைய சகோதரர் கும்பகர்ணன் நல்ல புத்தி கூர்மையும் நெறி தவறா வாழ்க்கை முறையும் இரக்க குணத்தையும் ஒருங்கே கொண்டவரா இவர் திகழ்ந்தாரு. இந்திரன் தேவர்களின் தலைவனாவான். இவனுக்கு கும்பகர்ணனுடைய புத்தி கூர்மையையும் அசாத்திய வீரத்தையும் பார்த்து பொறாமை அப்படின்ற தீயை நெஞ்சத்துல வச்சுட்டு கும்பகர்ணனை பழி தீர்க்க தகுந்த சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி காத்துட்டு இருந்தாங்க. கும்பகர்ணன் தனது அண்ணன்கள் ராவணன் மற்றும் விபீஷணனுடன் பிரம்மதேவரிடம் வரம் வேண்டி தீவிர யாகம் செய்தான். இந்த யாகத்தை கண்டு மகிழ்ந்த பிரம்மன் கும்பகர்ணனை பார்த்து என்ன வரம் வேண்டும் என கேட்டார். சகோதரர்கள் மகிழ்ச்சியுடன் இருந்த நேரத்தில் அவர்கள் இந்திரனின் ஆசனமான இந்திராசனா என்ற வரத்தை எதிர்பார்த்தார்கள். ஆனால் கும்பகர்ணன் நித்ராசனா என்ற வரத்தை கேட்டுட்டாரு. இந்திராசனத்திற்கு பதிலா நித்ராசனாவை கேட்டதற்கு இதை உணர்ந்த கும்பகர்ணன் தன் தவறை உணர்றாரு. இந்த நேரத்துல பிரம்மதேவர் தந்தேன் என சொல்லிட்டாரு. அதுக்குள்ள எனினும் பிரம்மதேவரிடம் இந்த வரத்தை நீங்க கொடுக்க வேணாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரா கும்பகர்ணன். ஆனா பிரம்மனால அந்த வரத்தோட வீரியத்தை ஒவ்வொரு வருஷத்துல இருந்து ஆறு மாதங்களா குறைக்கதான் முடிஞ்சதே தவிர பிரம்மனால அதை திரும்ப பெற முடியல அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு வரம் கொடுக்க மட்டும்தான் தெரியும், அதை திரும்ப எடுக்கிற உரிமை எனக்கே கிடையாது அப்படின்ன மாதிரி அவரு சொல்லிட்டாரு. அதனால அதோட வீரியத்தை வேணா குறைக்கிறேன், ஒரு வருஷமா இருக்கிறத ஆறு வருஷமா நான் வந்து குறைக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. இதுக்கு முன்னாடி கும்பகர்ணன் மேல் பொறாமை கொண்டிருந்த இந்திரன் சரஸ்வதி கிட்ட சென்று கும்பகர்ணனை இந்திராசனத்திற்கு பதிலா நித்ராசனத்தை கேட்க செய்யுங்கள் என மன்றாடி கேட்டிருக்காரு. சரஸ்வதியும் இந்திரன் கோரிக்கைக்கு செவி மடுத்து அப்படியே செஞ்சிருக்காங்க. அதன் காரணமா ஆறு மாதங்கள் தூங்கவும் விழித்திருக்கக்கூடிய ஆறு மாதங்கள்ல எதிர்வரும் அனைத்தையும் சாப்பிடவும் தொடங்கினாரு கும்பகர்ணன். எல்லா விஷயங்களுக்கும் இதுல இருந்து என்ன தெரியுது? எல்லா விஷயங்களுக்குள்ளும் விஷயத்தை வச்சுதான் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு ஒவ்வொன்னையுமே சொல்லி வச்சிருக்காங்க. நல்ல நல்ல விஷயங்களை நமக்குள்ள நல்லதாக்குனா நம்ம வாழ்க்கையே நல்லதாகும் சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த கும்பகர்ணன் அப்படின்றவங்க ஏன் வந்துட்டு அந்த ஆறு மாசம் தூங்குறாங்க அப்படிங்கிற விஷயத்த உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் இன்னைக்கு. ஆஹ் நீங்க இந்த வீடியோ மூலமா புரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளவையா ஓகேங்க. இனிமே வந்து உங்களை யாராவது தூங்கு கும்பகர்ணன் மாதிரி தூங்கிட்டே இருக்க அப்படின்னா அவரு இந்த மாதிரி இந்திராசனத்துக்கு பதிலா நித்ராசனாவை கேட்டுதான் வந்து இது பண்ணாரு அப்படின்ற மாதிரி நீங்க விளக்கம் கொடுக்கலாம். சரிங்க சொந்தங்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ணணும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.